என் சுவாசமே படத்துடைய
சங்க செயலாளர் ஆர் உதயகுமார் அவர்களே, பொருளாளர் பேரரசு அவர்களே, சினிமாவை நேசித்து இந்த டைட்டில் போல சுவாசிக்கும் கே ராஜன் அவர்களே, இசையமைப்பாளர் ராஜேஷ் அவர்களே, விஜய் விஸ்வா அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களே மற்றும் இந்த படக்குழுவினர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் சொல்கிறேன். இந்த காலை வேளையில இந்த என் சுவாசமே படத்தோட ஆடியோ விழாவுக்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த சாங் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் பார்த்தோம். சாங் ட்ரெய்லரு சரியான ஒரு லொக்கேஷன், அது நல்லா இருந்தது, ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா. அப்புறம் தான் தெரிஞ்சது டைரக்டர் கேமராமேனா இருக்கிறாருன்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ரசிச்சு எடுத்திருக்கிறாரு. ஆனா கதாநாயகி தான் இங்கே காணோம். Okay okay. ஏன்னா படத்துல கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்த்தா நேரா அவளோட பார்க்கலாம்னு நம்ம போட்டோகிராஃபர்லாம் அவளோட இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் கேட்டேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கோங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு மூணு தயாரிப்பாளர் வந்து இந்த பேரை பார்த்தோம். ஆனா அந்த தயாரிப்பாளர் வந்து தான் கூட இருக்கிற ரெண்டு இணை தயாரிப்பாளர் நம்பி இன்னைக்கு ஒரு ஆடியோ விழாவை நடத்த சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த இணை தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு தயாரிப்பாளருக்கு நல்ல பேர் எடுத்திருப்பாங்க இதுக்கு உதாரணம். அதனால அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு நம்ம பாராட்டி தெரிவிச்சுக்கலாம். இவ்வளவு சொல்லி கைத்தட்டு அந்த 15 பேருக்கு மட்டும் நன்றி. இந்த பாடலாசிரியர் பேசினாரு, நல்ல பாட்டு, உங்களுக்கு புரியுற மாதிரி இசையமைப்பாளர் மியூசிக் அமைச்சிருந்தாரு. இப்பெல்லாம் வரிகளே புரிய மாட்டேங்குது. இதுல வந்து இசையும் நல்லா இருக்கு, சாங்கும் நல்லா இருக்கு, ட்ரைலர் நல்லா இருக்கு. அந்த ஒரு டேம் மாதிரி ஒரு இடம் இருந்தது. அந்த இடம் வந்து நீங்கள் அதே நிறைய படத்துல வரும்னு நினைக்கிறேன். அந்த லொக்கேஷன் வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய வரணும். பொதுவா புதுமுகங்களை வந்து நடித்த படங்களுக்கு நம்ம பத்திரிகையாளர் வந்து ஆர்டிஸ்ட் பேதம் இல்லாம நீங்க பப்ளிசிட்டி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போறதுல இந்தியாவே முதல் இடத்துல இருக்கு. நீங்க ஒருத்தர் தாங்கிற, அதுக்கு நீங்களே கை தட்டிக்கலாம். ஸோ இந்த படத்தோட பிஆர்ஓ வந்து ஆனந்த் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமா இதுக்காண்டி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வந்துருங்க வந்துருங்கன்னாரு. அது தவிர்க்க முடியாத காரணத்தால தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவர் வந்து வர முடியல. அதனால அவரோட வாழ்த்துக்களை தெரிவிக்க சொன்னாரு. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும், அது உங்ககிட்ட தான் இருக்கு. சினிமா வந்து இன்னைக்கு நிறைய இடத்துல நிறைய வியாபார தளங்களை உருவாக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வியாபார தளங்களை நீங்க நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகிட்ட கேட்டுக்கிட்டு, நீங்க நான் ரெண்டு லாங்குவேஜில் பண்ணியிருக்கீங்க, தமிழ்லையும் மலையாளத்துலையும். ஸோ அது நீங்க ஒரு நல்ல ஒரு கன்சல்டன்ட் மாதிரி கூட ஒரு ஆளை வச்சுக்கலாம். நீங்க வச்சுட்டு வியாபாரத்தை கொஞ்சம் கரெக்டாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணி பண்ணுங்க, நிறையா இருக்கு. ஸோ அதுக்கு வந்து சங்கங்கள் துணையாக இருக்கும். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் நல்ல இறைவன் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செக்ரட்டரி திரு சவுந்தரராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஸோ.
பேசுகிற அந்த மகள் நேரம் ஆயிடுச்சு, அடுத்த ப்ரோக்ராமுக்காக வெளியே வெயிட் பண்றாங்க, கொஞ்சம் சுருக்கமா பேசணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் எனக்கு மட்டும் வச்சாங்க. எல்லாரும் பேசிட்டாங்க, கடைசியில நான் தான். அதுக்காக அந்த நங்கைக்கு மங்கைக்கு தமிழ் செல்விக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் சுவாசமே மலையாளத்திலிருந்து படம் எடுத்தவங்க தமிழ்ல நல்ல டைட்டில் வைக்கிறாங்க. ஆனா தமிழ்ல படம் எடுக்கிறவங்க இங்கிலீஷ்ல டைட்டில் வைக்கிறாங்க. தமிழர்கள் நீங்க இந்த 6 மாசத்துல அந்த கணக்கு எடுத்து பாருங்களேன், மேக்சிமம் டைட்டில் வந்து இங்கிலீஷ் தான் இருக்கும். தமிழ் பற்று எங்க போச்சு? தமிழ்ல பேர் வச்ச படம் ஓடாதா? தமிழில் வைத்த படங்கள்லாம் ஓடியது, சாதனை படைத்தது. இப்ப ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த எண்ணம் வருது? தமிழ்ல டைட்டில் இல்லையா? ஒரு அன்பு சகோதரர் மலையாள சகோதரருக்கு தெரிகிற அந்த நினைவு கூட நம்ம சகோதரர்களுக்கு இல்லையா என்ற வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் சுவாசமே உதயகுமார் அற்புதமா பேசினார், பேரரசு பேசினார், தம்பி Rajesh music director and producer அவர் பேசினார். இந்த படம் 3 சாங், 2 லவ் சாங், ஒரு குத்து சாங், ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. அப்புறம் ஒளிப்பதிவு, இயக்குனர் அந்த ஒளிப்பதிவாளர் ரெண்டும் இருக்கிறதால ரொம்ப காம்பாக்டா அழகா பண்ணியிருக்காரு. நல்ல லொகேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா ஒளிப்பதிவாளரோட டைரக்டர் இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிருவாங்க. அதுலயே மலையாள படம் என்னும்போது தேவையில்லாத செலவுகள் எதுவுமே இருக்காது. அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. என்ன தேவையோ அதை பண்ணுவாங்க. அதனால செலவு கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆர்டிஸ்ட் நடிக்கிறவங்க கதைக்காக ஹீரோவை தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம கிட்ட ஹீரோவுக்காக கதை நிறைய, எல்லாரும் சொல்ல ஒரு 60% ஹீரோவுக்காக கதை பண்றாங்க. ஆக கதைக்காக ஹீரோவை வைக்கும் போதுதான் படங்கள் வெற்றி பெறுகின்றன. நீங்க எத்தனை படம் குடிசையில மம்மட்டி மோகன்லாலும் வேட்டி சட்டை கடைசி வரைக்கும் மாற்றவே மாட்டாங்க.
வேட்டி சட்டை தான் அப்படின்னா அதைத்தான் போடுவாங்க. உட்கார்ந்து எல்லாரோட டீ சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் பரிமாறுற உணவு தான் தருவாங்க. அது அப்படிப்பட்ட ஹீரோக்கள் அங்க இருக்காங்க. சிலர் இங்க நம்ம ஆளுங்க இருக்காங்க. ப்ரொடியூசர் நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. இது எல்லாத்தையும் விட இன்னொரு ஒரே ஒரு உதாரணம், அங்க எவ்வளவு சிறப்பா ஹீரோக்கள் ஒத்துழைப்பு தர்றாங்கன்றதுல மம்முட்டி ஒரு பெரிய உதாரணம். இங்க ஏவிஎம் ஸ்டுடியோல ரூம்ஸ் இருக்கு, மேக்கப் ரூம் இருக்கு, ஏசி ரூம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அன்னைக்கு எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் ஏவிஎம் ஷூட்டிங்னா அந்த ரூம்ல இருந்து மேக்கப் போட்டு தான் எல்லா நடிகர்களும். ஆனால் ஏவிஎம்லேயே ஷூட்டிங் நட்டாலும் கேரவன் வைக்கணும். இப்போ கேரவன் இல்லாம எந்த ஆர்டிஸ்டும் இல்லை. ஆனால் மம்முட்டி சொந்தமா அவரே கேரவன் வாங்கிட்டார். ப்ரொடியூசருக்கு அந்த செலவு வைக்கிறது இல்லை. கேரளாவில இருந்து தமிழ்நாட்டில் ஷூட்டிங்கா கேரவன் இங்க வந்துருது. எங்க தம்பி தேனப்பன் ஒரு படம் எடுத்தார். அந்த படம் பேர் பேரழகி என்ன நினைக்கிறேன், பேரன்பு, பேரன்பு. அந்த படம் ஷூட்டிங் அப்ப என்ன அன்னைக்கு தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு மம்முட்டிக்கு. இங்க கோட்டூர்புரத்துல ஷூட்டிங், நடு தெருல ஒரு கேரவன். ஆனா இந்த கேரவன் யார் தெரியுமான்னு, என்ன யாரோ வாடகை விடுறோம்னா இருக்கும், ஒரு நாளைக்கு 15-20,000 ரூபாய் செலவாகுது. இல்லைன்னா இது மம்முட்டி சொந்தமா வாங்குனது. டீசல் முதல் கொண்டு அவர் தான் போட்டுக்குவாரு, டிரைவர் முதல் பேட்டா முதல் கொண்டு அவர் தான் கொடுப்பார். நாம 3 கோடி 5 கோடி இல்ல 50 கோடி வாங்குறோம். அதுல ஒரு கேரவான் வாங்கி ப்ரொடியூசருக்கு ஒரு சின்ன செலவை கட்டுப்படுத்தக்கூடாதா? இதை பார்த்தா சின்ன நடிகர்களுக்கெல்லாம் கேரவான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஷூட்டிங்ல பார்த்தா 9 கேரவான் நின்னது. ப்ரொடியூசருக்கு எப்படி செலவு அதிகமாகுதுன்றதுக்காக சொல்ல வர்றேன். ஹீரோயினி அவுட்டோர் ஷூட்டிங் மஸ்ட், கண்டிப்பா வேணும். ஏன்னா தமிழ் லேடிஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு வேணும், ஹீரோக்கள் பாதுகாப்பு வேணும். பட் ஸ்டுடியோக்குள்ள நடக்கிறது கூட ஒரு நல்ல பங்களாவில் நடக்கிற ரூம்ஸ் இருக்கு, அங்க கூட பண்றதால ஒரு செலவு. ஆனால் கேரளாவில் இப்படிப்பட்ட எந்த கடும் காப்பி மம்முட்டியும் மோகன்லாலும் எல்லாரும் குடிக்கிற அந்த டீ எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஆக இன்னைக்கு மருது பாட்டி எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும்னுச்சு. நீங்க பேசுறது கொஞ்சம் தமிழ் இல்ல, கொஞ்சம் தமிழ், அழகிய தமிழ். பாரதியார் பாடுவார், சிந்து நதி மிசை நிலவினிலே சேர நம் நாட்டிளம் பெண்களுடனே. சேர நாடுனா கேரளா, சேர நாட்டிளம் பெண். பாரதியார் பாருங்க, நம்ம உதயகுமார் மாதிரியே அந்த பெண்களை எங்க தேர்ந்தெடுத்தார் பாருங்க. சேர நாட்டிளம் இளம் பெண்களுடனே சுந்தர தமிழினில் பாட்டு, சுந்தர தெலுங்கினில், சுந்தர தெலுங்கினில் பாட்டு சேர்த்து தோணிகள் ஓட்டி விளையாண்டு யாரு? தமிழன்.
கேரள பெண்ணு தமிழ, பாட்டு வந்து தெலுங்கு. ஆக ஒரு ஒரு ஐக்கியத்தை உருவாக்குறது பாரதி பாடினார். அப்போ கேரள பெண்கள் அழகா இருப்பா, தமிழ்ல இருக்காங்க. பட் அப்படிப்பட்ட பெண்களை நம்ம பத்மினி, இன்னைக்கு நயன்தாரா, நிறைய பேர் இருக்காங்க. தெலுங்குலயே வந்திருக்காங்க, கன்னடத்துல இருந்து வந்திருக்காங்க. அது அழகு என்பது எல்லா இடத்துலயும் இருக்குது. அதில் குறிப்பா அதிகமா கேரளாவில் இருக்கு. நல்ல மனம் படைத்தவர்கள். தமிழும் மலையாளம் அதிக வித்தியாசம் இல்லை. தமிழை மலையாளத்தில் பேசும்போது இன்னும் அழகு இருக்கும். ஆகவே அது மட்டும் இல்ல, தம்பி சொன்னார் டிக்கெட் உடைய ப்ரொடியூசர் கவுன்சில் ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. நான் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கேன், சின்ன படங்களுக்கு 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா. ஏழைகள் வந்து படம் பார்க்கணும். இப்ப 150 ரூபா 100 ரூபாய்க்கு மேல இருந்தா எந்த ஏழையும் வர்றதில்லை. ஆகவே சின்ன படம் ஓடணும்னா தமிழக முதல்வர் அவர்கள் அருள் கூர்ந்து இங்க ஒரு 450 கோடியில 140 ஏக்கர்ல பூந்தமல்லியில ஒரு ஸ்டுடியோ கட்ட போறாரு மாடர்னா. மகிழ்ச்சி, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள். அதே சமயத்துல தியேட்டர்களும் சின்ன தியேட்டர்கள் உருவாகி இப்ப இருக்கிற தியேட்டர்ல டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் குடும்பத்தோடு இந்த படம் பார்க்கணும் என்பதை சொல்லி, இன்னொன்னு ஒரே நாடு ஒரே உணர்வு ஒரே மதம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்ல படம் எடுக்கும்போது சென்சார் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்து கட் பண்றான். சின்ன படங்களுக்கு அதிகமா கட் பண்றான், பெரிய படங்களை சுமாரா தான் கட் பண்றாங்க, கொஞ்சம் நிறைய விட்டுறாங்க. ஆனால் வெப் சீரியல்னு ஒன்று இருக்குது, யாராலுமே பார்க்க முடியாது. நீ குடும்பத்தோட குழந்தை குட்டிகளோட பார்க்க முடியாது, சென்சார் கிடையாது. வெப் சீரியல் மட்டும் எதுக்கு சென்சார் இல்ல? இப்ப நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கிற படங்களை சென்சார் பண்றீங்க, பண்ணணும் பண்ணணும். இந்த அம்மா கூட கவிஞர் சொன்னாங்க, நிறைய பெண்கள் கூட அப்படின்னு. அது சிலருக்காக கமர்ஷியலுக்காக சில ப்ரொடியூசர் பண்ண வேண்டி இருக்கு, வேற வழி இல்லை. அது அளவா எல்லாரும் குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கிற அளவுக்கு அது இருக்கணும். ஆனால் வெப் சீரியல் கேவலமா இருக்கு. நம்ம தமிழர்கள் கூட சிலர் அந்த படத்தை எடுத்த வல்கர் வார்த்தை, கெட்ட வார்த்தையை அவ்வளவு யூஸ் பண்றாங்க. ஆக மத்திய அரசு வெப் சீரியலுக்கும் சென்சார் கொண்டு வரணும் என்பதை சொல்லி இந்த என் சுவாசமே ஒரு அற்புதமான படைப்பாக வர வேண்டும். தமிழ் தெலுங்கு இப்போ பாருங்க, தெலுங்குல இருக்கிற படங்கள் பூரா டப் பண்ணி விஜய் டிவி ஓடிடில விடலாம். அதுல தமிழ் வில்லன்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. ஒரு தமிழ் டப் பண்ணணும்னு சரத்குமார், சத்யராஜ், நாசர், சமுத்திரகனி, இன்னும் நிறைய நடிகர்களை தெலுங்குல பிக்ஸ் பண்ணி நடிக்க வைக்கிறாங்க. அது என்னன்னா தமிழ்ல டப் பண்ணி இருமொழி படம் மாதிரி ஆக்கிடுறாங்க. அந்த மாதிரி தமிழும் மலையாளம் பண்ணது பெஸ்ட். இன்னைக்கு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாயிடுச்சு. அப்ப ஒரு படம் இருமொழியில் எடுத்தால்தான் செலவினங்களை கட்டுப்படுத்த முடியும், ஈஸியா ரிலீஸ் பண்ண முடியும். ஆகவே நல்ல அறிவுத்திறத்தோடு நல்லா யோசித்து அற்புதமா பண்ணிருக்கீங்க. இந்த டைரக்டரை பாராட்டுகிறேன். ப்ரொடியூசர்ஸ் நம்ம அருமை தம்பிகள் SKR, Arjun Kumar, Janani அவர்களை பாராட்டுகிறேன். இயக்குனர் அண்ட் கேமராமேன் மணி பிரசாத் அவர்களை பாராட்டுகிறேன். மியூசிக் பிஜி மிக சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆக கலந்து கொண்ட அத்தனை பேரையும் பாராட்டி என் சுவாசமே தமிழக மக்களின் சுவாசமாக விளங்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கிற சீஃப் கெஸ்ட் அன்பர்களே, beloved chief guest and charming chief guest and legends of movies எல்லாருக்கும் என்னவருக்கும் இந்த channels, PROs, my crews, crew members and all, I am welcoming you from the bottom of my heart. இப்போ உதயகுமார் சார் சொல்லியாச்சு, இங்கிருந்து மலையாளத்தில் யாரையுமே ஏற்றுக்க மாட்டேன், டைரக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் யாரையும் ஏற்றுக்க மாட்டேன். பட் வேற ஒரு விஷயம் இருக்கு சார். அதில் இங்கே உள்ள தமிழ் சினிமா டோட்டலாக கேரளாவில் ஏற்றுக்கிட்டு இங்கே எப்போ ரிலீஸ் பண்ணோம் அதே டேட்டில் கேரளாத்தில் எல்லா இடத்துக்கும் ரிலீஸ் பண்ணோம். எல்லா தியேட்டரும் நிறைய ரஷ் தான். மலையாளத்தில் விரும்பி பார்க்கணும் ஜாஸ்தி, தமிழ் படம் அங்கே விரும்பி பார்க்கும். மிஸ்டர் விஜய் சாருக்கு அங்கே ஃபேன்ஸ் இருக்கு, கமலா சாருக்கு ஃபேன்ஸ் இருக்கு, ரஜினி சாருக்கு ஃபேன்ஸ் இருக்கு, சூர்யா சாருக்கு ஃபேன்ஸ் இருக்கு. இங்க மோகன்லாலுக்கு ஃபேன்ஸ் இல்ல, மம்முட்டிக்கு தான் இருக்கா? இன்னும் நல்லது. ஓகே. எல்லாம் அது மட்டும் இல்ல, அங்க ஒரு படத்துக்கு படத்தோட போஸ்ட் பட் ஹார்டிங்ஸ் வச்சது அல்ல, அங்க ஹார்டிங்ஸ் வச்சுட்டு ஒரு படத்துல மாட்ட விஜய் சார் படத்துல ஹார்டிங்ஸ் வச்சுட்டு அதுல மேலே ஏறி மாட்ட இது என்ன பாலெல்லாம் ஊத்திட்டு ஒரு பையன் இறந்து போச்சு. விஜய் சார் அங்க வந்தாச்சு, அவருக்கு வந்து வேண்டாம் குடும்பத்துல வேண்டாம் எல்லாம் பண்ணி கொடுத்துச்சுக்கு. ஸோ அதுல sir Mani Ratnam sir start பண்ணது மலையாளத்துல தான் எனக்கு ஞாபகம். கன்னடமா அது மலையாள படம் பண்ணியிருக்கு சார். மௌனராகம் ஒரு மலையாள படம் பண்ணியிருக்கு, மலையாளத்துல பண்ணியிருக்கு. பெரிய பெரிய ரிலீஸ் பண்ணியிருக்கு, அங்கே படம் ரிலீஸ் பண்ணியிருக்கு, நல்லபடியாக ரிலீஸ் பண்ணியிருக்கு. பாலுமகேந்திர சார், பாலுமகேந்திர சார் தான் எனக்கு வந்து ரோல் மாடலே பாலுமகேந்திர சார். ஓகே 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 மாட்டேன். இது வந்து ரெண்டு எல்லாரும் வந்து வந்து இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம். எல்லாரோட சப்போர்ட்டு, எல்லாரோட இது பிளஸ்ஸிங்ஸு, எல்லா ப்ரையர்ஸ் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு மற்ற இது முன்னாடி போகிறதுக்கும் எல்லாரோடையும் இது வேணும், பிளஸ்ஸிங்ஸ் வேணும், ப்ரையர்ஸ் வேணும். நான் ரிக்வஸ்ட் பண்ணது இந்த மேடையில். அதோட மற்ற என் கூட ஒர்க் பண்ணி அது இந்த படம் ஆக்சுவலி வந்தது இது நம்ம முன்னாடி இருக்குது. என்னோட அசோசியேட்டாக ஒர்க் பண்ண மிஸ்டர் கோவை பாலு, பாலு சார் தான் ராஜா சார்னு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது. ராஜா சாரோட ஃப்ரெண்டு தான் ப்ரொடியூசரு ராஜா சார். ராஜா சாரோட ஃப்ரெண்டு தான் ப்ரொடியூசரு. ஒரு சில டைம்ல வந்து சிலர் வந்து ஒரு கடவுளாக நம்ம முன்னாடி வரும். வந்து ராஜா சார் வந்து எனக்கு ஆக்சுவலி நான் அந்த படத்துக்கு டிஸ்கஷன் போகுது, ஒரு டிஓபி ஒரு படத்துக்கு பண்ணணும்னு நினச்சி தான் அங்கே போகுது. திடீர்னு ஒரு வந்து கேட்டாச்சு, உங்களுக்கு ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா? அப்போ இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க சொல்லி ரோட்ல இருந்து சொல்லுங்க சொல்லி சொல்லி இப்படி சொல்ல முடியாது. அது வந்து நம்ம உள்ள உட்காரலாம், ஏதாவது ஒரு கொஞ்சம் சவுண்டிங் இல்லாத ஒரு இடத்துல உட்காரலாம் சொல்லியாச்சு. அப்படிதான் சப்ஜெக்ட் சொல்லியது. சொல்லி உடனே வந்து அவர் இது கை வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியாச்சு. சார் எப்படி சார் முடியாது, ஒன் மந்த்ல ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நிறைய ஒர்க் இருக்கு, நிறைய இது இருக்கு, ஒன் மந்த்ல எப்படி ஸ்டார்ட் பண்ண முடியும், இங்க கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லிச்சு. அப்படி வந்து இந்த படம் ஒரு உருவாக்கி இது பண்றது. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து எந்த கூட ஒர்க் பண்ணியா ஈச் அண்ட் எவ்ரி டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் வந்து 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணியது. அது வந்து சார் மற்ற நிறைய பேர் மலையாளத்து வந்ததுன்னு நினைக்கிறேன். டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் மலையாளத்து வந்தது. அதோட லிலிச்சிச்சி வந்து எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து தெரியும். எனக்கு அம்மா தான், என்னோட அம்மாவும் தெரியும். அவர் ஃபோனில் பேசும். எனக்கு அம்மா தான், அம்மா இறந்து போச்சு. இப்போ அவரோட ஸ்தானத்தை வந்து நான் அவரே தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு அம்மாவாட்டு. பின்ன என்னோட ஃப்ரெண்ட்ஸு இது எல்லாருமே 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 சப்போர்ட் பண்ணியிருக்கு. And I am very proud to say that இந்த Proud to say that, proud and happy to say that Sanjeev Kumar sir வந்து எல்லா இது என்ன வேணும் அதுதான் கேட்குது. உங்களுக்கு என்ன வேணும் அது மட்டும் தான் கேட்குது. அதெல்லாம் கரெக்டாக பண்ணி தந்தது. அவருக்கும் வந்து நன்றி நன்றி சொல்லுது. And each and every members of the crew and all the peoples came over here and spend the time for this small movie audio launch. Thank you, thank you very much.